அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyavaaanmegam YouTube channel. 17.2.2026 மாசி மாதத்தின் அமாவாசை நாளில் இந்த வருடத்தின் முதல் சூரிய கிரகணம். ஜோதிடப்படி சூரிய கிரகணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாகவே கருதப்படுதுங்க. இன்று பிற்பகல் 3:26க்கு தொடங்கி 7:57 வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணம் இருக்கு. இந்தியாவில் சூரிய கிரகணம் தெரியாது அப்படின்னாலும் இந்த சூரிய கிரகணம் இந்த ஒரு 3 ராசிக்கு சில துரதிர்ஷ்டங்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இந்த 3 ராசிக்காரர்கள் நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட நேரத்துல முடிந்தவரை உங்களுக்கு பிடித்த ஏதாவது ஒரு தெய்வத்தின் மந்திரத்தை மட்டும் சொல்லிக்கிட்டே இருங்க. வீண் வழக்குகள் வம்புகளுக்கு பேச்சே கொடுக்காதீங்க. அது சொந்தக்காரர் இருந்தாலும் சரி, வெளியாட்களாக இருந்தாலும் சரி, வீண் வம்பு பேச்சு வழக்குக்கு நீங்கள் தலையிடாதீங்க. அது மாதிரி இந்த நேரத்தில் கொடுக்கல் வாங்கலும் வச்சுக்காதீங்க. அந்த 3 ராசிக்காரர்கள் யார் அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. இன்றைய தினம் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு நீங்கள் உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை மாதிரி கிரகண வேளையில பரிகார பூஜைகள் செய்ய இருக்கிறோம். அந்த பரிகார பூஜைகளில் உங்கள் ராசிக்கு மற்றும் உங்கள் பிரச்சனைகளுக்கு நீங்கள் பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இதுல முதல் ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசி. இவங்களுக்கு கண்டிப்பா மன ரீதியான குழப்பங்கள் இந்த குறிப்பிட்ட டயத்துல அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகளும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்க ஜாக்கிரதையா வீட்டிலேயே இருங்க, எங்கேயும் வெளியில போகாதீங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரிதான் தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாதீங்க. முக்கியமா கொடுக்கல் வாங்கல் வச்சுக்காதீங்க. அதற்கு அடுத்தது துலாம் ராசிக்காரர்கள். இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு வேலை தொடர்பான பிரச்சனைகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. எதிர்பாராத செலவுகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால அலர்ட்டா இருங்க. தேவையற்ற கவலைகள் கண்டிப்பா உங்களை தொந்தரவு செய்யும். இந்த நேரத்துல யார்கிட்டையும் பேச்சு கொடுக்காதீங்க. அடுத்தது மூன்றாவது பார்த்தீங்கன்னா கும்பராசி. இந்த கும்பராசிக்கு இந்த கிரகண நேரத்துல உடல் நலத்துல பிரச்சனை வரும், வியாபாரத்துல பிரச்சனை வரும். வியாபாரத்துல கொடுக்கல் வாங்கலோ புதிய முயற்சிகளோ எந்த முடிவையும் எடுக்கிறதோ கண்டிப்பா கூடாது. இந்த 3 ராசிகளும் இந்த சூரிய கிரகண நேரத்துல ஒரே வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா மௌனமா இருந்துருங்க. இன்றைய அமாவாசையை மௌனி அமாவாசைன்னு தான் அழைக்கப்படுது. அதுவும் இந்த நாள்ல சூரிய கிரகண நேரத்துல நீங்க அமைதியா இருக்கிறது தான் உங்களுக்கும் நல்லது, உங்களை சார்ந்து இருப்பவர்களுக்கும் நல்லது. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.